Assalamu alaikum. Hope you all are doing good. Welcome back to Leeza's Day Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் டேஸ்டியான நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கிறேன். அதோட 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு பழப்புளியை கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்திருக்கிற நண்டை உப்பு மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ சட்டி சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் நச்சீரகமும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. சேர்த்துக்கொண்ட கடுகுமே நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், அதோட வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சேர்த்துக்கொண்ட வெங்காயத்துடையுமே கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர நேரத்தில் கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சேர்த்துக்கொண்ட தக்காளி பழம் நல்லா குளிர அளவுக்கு 2 மினிட்ஸ் மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் சேர்த்துக்கொண்ட தக்காளி பழமுமே நல்லா குளிர அளவுக்கு வெந்து வந்ததும் ஒரு ஸ்பூனால் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஸ்பைசஸை சேர்த்துக்கொள்ளலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட 1 டீஸ்பூன் நச்சீரகத்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சேர்த்துக்கொண்ட ஸ்பைசஸுமே ஆயிலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர நேரத்தில் கரைச்சி வச்சிருக்கிற பழப்புளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற நண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு எவ்வளோக்கு கிரேவி தேவைப்படுதோ அவ்வளோக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக நான் கறிவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். உங்ககிட்ட மல்லி இலை இருந்துச்சுன்னு சொன்னால் மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலாக எங்கிட்ட ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் அது வரைக்கும் டேக் கேர், பாய்.